அழகு.
இங்க சிறப்ப சொல்ல வேணுமுன்னா நாரதர் சத்தியதும் கூட பழகு. அதானே அதானே
தேவரைய சிறப்பு சொல்ல வேணுமுண்டா என்னோட பழகு. நித்திரையிடும் காலத்தில சக்தி எனக்கு குறையுது.
இத்தி என காலத்திலே சக்தி எனக்கு குறையுது.
பசும்பொன் பூமிக்கு போய் வந்தால் பக்தி எனக்கு பெருகுது. பசும்பொன் பூமிக்கு போய் வந்தால் பக்தி எனக்கு பெருகுது.
சித்திரமாத்த
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. தேவரைய சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட பழகு.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. தேவரைய சிறப்ப சொல்ல வேணுமுன்னா என்னோட பழகு.
ஆறுமுகம் வடிவ போல அழகா அது அழகா.
ஆறுமுக வடிவ போல அழகா அது அழகா.
ஆறுமுகம் வடிவ போல அழகா அது அழகா. ஆன்மீகவாதிகளில் கனவா இது கனவா.
ஆன்மீகவாதி அது நினைவா அது கனவா.
இது திருக்கணும் கொடி பறக்கணும் அது அழக கொஞ்சம் பார்க்கணும்.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. தேவரைய சிறப்பு சொல்ல வேணுமுன்னா
தேவரைய சிறப்பு சொல்ல வேணும் என்னோட பழகு. சந்தன உடம்ப போல நிலையா அவர் நிலையா.
சந்தன உடம்ப போல சகலந்த நிலவா.
சந்தன உடம்ப போல நிலையா அது நிலையா. சாதுக்கள் வாழ்ந்தது ஒரு கலையா அது கலையா.
சாதிக்க வாழ்ந்த உடல் அலையா அது கலையா.
இது சிரிக்கணும் கொடி பறக்கணும் நம்ம தேவர் புகழ் பாடணும். இது சிரிக்கணும் கொடி பறக்கணும் நம்ம தேவர் புகழ் பாடணும்.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு.
தேவரைய சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட பழகு.
தேவரைய
வள்ளுவன் வாழ்க்கை போல வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை.
அல்லிக்க வாழ்ந்தது போல் வாழ்ந்தது இந்த வாழ்க்கை.
வள்ளுவன் வாழ்க்கை போல வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை. வள்ளலரும் போக்கு இங்கு அது போல போக்கு.
வள்ளலார் போற்றுகின்ற அது போல போக்க.
இது சிரிக்கணும் கொடி பறக்கணும் நம்ம தேவர் புகழ் பாடணும்.
இங்க சிரிக்கணும் கூட பழகணும் உட தேவி பார்க்கணும்.
சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு.
தேவரைய சிறப்பு சொல்ல வேணுமுன்னா என்னோட பழகு.
தேவரைய சிறப்பு சொல்ல வேணும்னா என்னோட பழகு. பழகக்கூடியவர்கள் நல்லவனாக பழக வேண்டிய காலகட்டாயம். உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, நல்ல உள்ளம் படைத்தவன் உயர்ந்த ஜாதி, கெட்ட உள்ளம் படைத்தவன் தாழ்ந்த ஜாதி. பிறந்தால் மட்டும் போதாது, மல்லிகை பூவிருந்தால் வாசம் இருக்க வேண்டும், விளை நெல்லாக இருந்தால் உணவுக்கு பயன்பட வேண்டும், மனிதனாக இருந்தால் பத்து பேருக்காக நன்னவளாக நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த பாட்டு கைதட்டினா இந்த பாட்டு எப்படி அப்படி பாட்டு தெரியுமா?
இருக்கு இல்லை இல்லை. அரும்பு கோடினில் அது மனம் குன்றுமும், கரும்பு கோடினில் கட்டியும் பாகாகும்.
விஜயரா பாடினது.
இந்த எக்கோல குறைச்சிருங்க, அவுட்டர் குறை, இன்னர் மட்டும் எக்கோல வேணாம்.
எனக்கு கண்ணன் தெரியுது.
அரும்பு கோடினில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோடினில் கட்டியும் பாகாகும். இரும்பு கோடி நீ யானையை வெல்லலாம், மனித நரம்பு கோடி விட்டால் வாதம் வந்து சேர்ந்து விடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மல்லிகைப்பூ இருக்குது, அந்த மல்லிகைப்பூடைய காம்பாகப்பட்டது கோணலாக இருந்தாலும் மனம் குன்றாது, கரும்பு கோணலாக இருந்தாலும் சுவை குன்றாது. ஒரு இரும்பு கோணலாக இருந்தால் யானையை வெல்லலாம், ஆனால் மனிதனுடைய நரம்பு கோடிவிட்டால் வாதம் வந்து சேர்ந்துவிடும். கொஞ்ச நாளைக்கு வாழக்கூடிய இந்த மனிதனுக்கு எப்பொழுதும் இந்த ஜீவாத்மா பிரியம் என்று பகவானுக்கு மட்டும் தெரியும். ஆறு வயதோ அறுபது வயதோ ஏழு வயதோ எழுபது வயதோ பகவான் கொடுத்த ஆயுள் காலம் எப்பொழுது என்று அந்த தர்மமுனீஸ்வரனுக்கு மட்டும் தெரியும். எவ்வளவு ஆட்டம், எவ்வளவு பாட்டம்.
ஆடாடா,
கோவிலில் கூட்டமாக நிற்கிறானோ இல்லையோ, பன்னெண்டு மணிக்கு கூட்டமாக போயிடுறேன், என்னதே இருக்க தெரியலை.
அதே அவன் கோயில்.
ஆமாம், இப்படிலாம் பேச போனால் கல்லை வெட்டி எறிகிற காலமாயிருச்சு. வந்த மாதிரி ரெண்டு சினிமா பாட்டை பாடணுமா, டான்ஸுக்கார பிள்ளை அமுக்கணுமா, போனோமான் இருக்கணும், அவ்வளோதான். புத்திமதி சொல்வதற்குரிய மேடைகள் கிடையாது, அது கேட்பதற்கு மக்கள் கிடையாது. காரணம், நல்ல வார்த்தைகளை எடுக்கக்கூடிய தேனீக்களாக இருந்த ஒரு காலத்தில் தேனீக்களாகப்பட்டது ஒன்று கூடி அருமையான ஒரு கூட்டை கட்டி சுவை கொடுக்கக்கூடிய தேனை கொடுத்தது. எப்படி? வாயிலா ஜீவன் ஒரு பறவை இடத்தில் புழு பூச்சிகள் சேர்ந்த இடம், ஆயிரம் தேனீக்கள் ஒன்று கூடி அருமையான ஒரு கூட்டை கட்டி மனிதனுக்கு தேவையான மருந்தை கொடுக்கக்கூடிய தேனை சுவையை கொடுக்கின்றது. ஆனால் யாரறிவு படித்த மனிதன் எந்த ஜீவருக்கான நம்ம நல்லது பண்றோமா? கிடையாது. ஒரு தேனீக்கள் செய்யக்கூடிய விஷயத்தை கூட மனுஷனால செய்ய முடியாது. அப்ப நம்ம பெரிய ஆளே கிடையாது. ஆறறிவு படைத்த நாம் பெரியவன் சொல்கின்றோம். ஆனால் மரத்திற்கு ஓரறிவு, மனிதனுக்கு ஆறறிவு. அந்த மரத்தில் ஓரறிவாக இருக்கக்கூடிய மரம் அழிவு கிடையாது. அதை வெட்டி நிலை செஞ்சு வச்சாலும் அறுபது வருஷத்துக்கு இருக்கும் நிலை. நம்ம இருப்போமா? ஆறு வயசோ அறுபது வயசோ போய் சேர்ந்துருவோம். அப்போ மரத்துக்குள்ள தன்மை மனிதனுக்கு கிடையாது. வாழக்கூடிய கொஞ்ச நாள், இப்பவோ பின்னையோ சற்று நேரத்திலோ இரவிலோ பகலிலோ உதய காலத்திலோ எந்தெந்த வெளிதனிலோ அப்பிலோ தீயிலோ நாயிலோ பேயிலோ அறுபதான் பெருமடியிலோ ஆறாத புண்ணிலோ செப்பரியும் காட்டிலோ வீட்டிலோ மேட்டிலோ சேவிக்கும் தனிலோ நடக்கும் பொழுது உண்ணும் பொழுது ஓடும் பொழுது ஆடும் பொழுது பாடும் பொழுது எப்பொழுது கட்டையில வரிச்சு எரிப்பாண்டு யாருக்கு தெரியும்? பகவானுக்கு மட்டும் தெரியும். கொஞ்ச நாள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் சொல்றோம், இந்த உலகத்தில் என்னை கேட்காமல் எதுவும் நடக்கக்கூடாது. யார் சொல்லுவா?
கிராமத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, என்னை கேட்காம ஒரு வயலும் ஊரில் கூட்டம் போடக்கூடாது, என்னை கேட்காம ஒரு வயலும் நீங்கள் வாசிக்கக்கூடாது, என்னை கேட்காம இந்த ஊருக்குள்ளே எவனும் தண்ணி விடக்கூடாது. அதிகாரி சொல்லுவாங்க, கீழே உள்ள அதிகாரியை பார்த்து, என்னை கேட்காம நீ லீவு போடக்கூடாது. எல்லாரும் நம்ம சொல்கிறோம்ல, என்ன கேட்காம என்ன கேட்காம. அகந்தை, மனிதனுக்கு அகந்தை ஒன்று உண்டு. என்னை கேட்காம எதுவும் செய்யக்கூடாது. பொண்டாட்டி சொல்லுவா புருஷனை பார்த்து, ஆம்பளையால் பார்த்து சொல்லுவா பொம்னாட்டி, என்னை கேட்காம உன் அக்கா வீட்டுக்கு போகக்கூடாது, என்னை கேட்காம உங்கள் அப்பா அம்மாவுக்கு சோறு போடக்கூடாது. தலையாட்டுறது உண்மைதானே இது? எத்தனை பேர் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இயற்கை பேச ஆரம்பித்து இந்த பூமாவை எந்திரிச்சு, பூமாதேவி என்னை கேட்காம ஒரு மைலும் உட்காரக்கூடாது. உட்காராம இருக்க முடியுமா? காற்றை சுவாசிக்கிறோம். என்னைக்காவது இந்த காற்று பகவான் வந்து முன்ன நின்று என்னை கேட்காம ஒரு வயலும் மூச்சு விடக்கூடாது. மூச்சு விடாமல் இருக்க முடியுமா? இயற்கை பேச ஆரம்பித்தால் மனிதனால் பேச முடியாது, அப்பேற்பட்ட தன்மை. ஆனால் ஏதோ இருந்தாலும் உலகத்தில் நல்லவர்கள் புகழை பாடினால் நன்மை கிடைக்கும் என்பதற்காக எத்தனையோ வீரர்களை பற்றி பேசுகிறோம். தேவரையா பாட்டு பாடுறோம், கைதட்டுறோம், சிரிக்கிறோம், ஆடுறோம், பாடுறோம். இதை விட சிறந்தது என்ன தெரியுமா? அவர் சொல்லி வைக்கப்பட்ட ஒழுக்க நெறியை கடைபிடிப்பது கிடையாது. ரொம்ப முக்கியம் அது. ஒரு தலைவனுடைய வழியில் போனோம்னா அவர் சொல்லி வைத்த கோட்பாடை பின்பற்ற வேண்டும். இல்லாவிட்டால் தலைவனுக்கு பெருமை கிடையாது, நம்மளுக்கும் பெருமை கிடையாது. அது என்ன? ஒழுக்கம் என்று சொல்லப்பட்ட பாதை. இரவு பகல் என்று இரவை கொடுத்தான், இன்பம் துன்பம் என்று என்று சுவையை கொடுத்தான், அறுசுவை உணவை கொடுத்தான், ஆயிரத்தெட்டு அண்டத்தை கொடுத்தான், இருபத்தேழு நட்சத்திரத்தை கொடுத்தான், பனிரெண்டு ராசியை கொடுத்தான், ஆயிரத்தெட்டு மலர்களை கொடுத்தான், ஆயிரம் பறவைகளை கொடுத்தான். எல்லாம் கொடுத்த பகவான் மனிதனுக்கு ஒன்றை மட்டும் கொடுத்தான். அதுதான் ஒழுக்கம் என்று சொல்லப்பட்ட உயிரினும் மேலாக காக்கக்கூடிய விஷயம். இந்த ஒழுக்கம் இல்லாட்ட நீ வாழ்ந்ததுக்கு சமம் கிடையாது. அப்போ ஒழுக்கம் தானே முக்கியம். தேவர் பாட்டு பாடினாப்புல ஆடி பாடினாப்புல சரியா போச்சா? உன்னையிட்டு அடுத்தவர்கள் துன்பப்படக்கூடாது. தேவரையா சொல்லியிருக்காரு, உன்னையிட்டு அடுத்தவர்கள் துன்பப்படக்கூடாது, அப்பத்தான் நீ மனிதன், இல்லாவிட்டால் நீ மிருகம். நம்ம அப்படியே நடக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆறுனா எத்தனை கோழியை போட்டு அறுக்கணும்னு தெரியாது. அது என்னமத்தில் எனக்கு விவரம் தெரியும். நம்ம சமுதாயத்தில் தீபாவளிக்கு மாசிக்கல்லில் கறி சாப்பிட்டோம். தம்பி முருகா, நம்ம எல்லாரும் எப்போ சாப்பிட்டோம்? தீபாவளிக்கு மாசிக்கல்லரிக்கும் கறி சாப்பிடுவோம், அதுதானே உண்மை.
இருங்க அந்த பொண்ணோட.
ஆனால் இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்தால் வரிசையில் நின்று அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இவருங்க மேடையில் நாரதற்காக வேடம் நடத்தி கொண்டிருக்கும் கமுதி சத்யேந்திரன் அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
அன்பு சார்ந்த சொந்த பந்தங்களுக்கும் உறவினர்களுக்கும் இளஞ்சம்பூர் சேர்ந்த கிராம பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களை உலகமெல்லாம் முழுவதும் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய என் அருமை மருமகன் கண்டினானைச் சேர்ந்த என் மருமகன் அவர்களுக்கும், காடமுடத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கும், எங்களை நாடக உலகத்துக்கு அறிமுகம் செய்த டிவி ஜெயன்னு சர்தார் அண்ணன் வரிசையில் செல்வராசு எனக்கு ஒரு முக்கியமான ஆள். சும்மா சொல்லக்கூடாது. இப்படி நடிங்க இப்படி பாடுங்கன்னு சொல்லி கொடுத்தாலும் செல்வராசு ஒரு ஆள். அது மட்டும் கிடையாது, கும்பாபிஷேகம் பேசி விட்டுருக்காப்புல. அணஞ்சியூர் வரிச்சியூர் ஒரு பத்து கும்பாபிஷேகம் பேசி விட்டுருக்காப்புல. அதனால் அந்த மாதிரி ஆளுகளை மறக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையில். பெரும்பாலும் நாடகத்துக்கு போகிறது கிடையாது.
காரணம் என்னண்டா, நம்ம சமுதாய மக்களே நம்மளை தாழ்த்தி பேசுகிறாங்க. நாடகத்தில் நடித்தா நல்லது இருக்குங்காங்க, தேவர் பாட்டு பாடினா நல்லா இருக்கிறாங்க. அதே ஒரு இடத்துல உட்காந்து யாகம் பண்ணால் அவர் தேவமார், யாகம் பண்ணக்கூடாது, ஒரே வாரத்தில் முடிச்சிடறாங்க. நான் கேட்குறேன், தேவமாரை பிறந்தால் கள்ள பொண்டாட்டி வைக்கணும், காராயம் சாய்ச்சணும், கஞ்சா கடத்தணும், வேறு வேறு நன்மை செய்யக்கூடாதா? நான் கேட்குறேன், எந்த ஜாதியில் எவன் பிறந்தால் என்ன, ஒழுக்கமான பாதைக்கு போனால் அவனை உயர்த்தி காட்டுங்க, அப்போதே உலகம் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த ஜாதி அந்த ஜாதி, வள்ளுவன் பிறந்தான் என்ன ஜாதின்னு தெரியுமா? கம்பன் பிறந்தான் என்ன ஜாதின்னு தெரியுமா? கவி சக்கரவர்த்திகள் பிறந்தார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பிறந்தார்கள். அப்ப சாதியை விட்டுட்டு ஒழுக்கத்தில் எவன் சிறந்திருக்கின்றானோ அவன் இந்த உலகம் அவனை பற்றி பாடும். அதனாலதான் மனிதனுக்கும் தெய்வமாகலாம் என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டிய மகான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதனாலதான் அவர் மனிதனாக இருந்தாலும் இன்று சிலையாக வைத்து கடவுளாக வழங்கப்படுகிறார். காரணம் என்ன? அவர் வாழ்ந்த காலத்தில் ஒழுக்கத்தை கடைபிடித்தார். இந்த ஒழுக்க நாட்டை நீங்க வாழ்ந்ததுக்கு சமம் கிடையாது. பன்றியும் பிறக்கின்றது, நாயும் பிறக்கின்றது, பேயும் பிறக்கின்றது. நீ வாழ்ந்ததற்கான அடையாளத்தை விட்டு செல்பவன் மட்டும்தான் மனிதன். அந்த வகையில மனிதனும் தெய்வமாகலாம் என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டிய மகான் தெய்வக திருமகனார். அப்பேற்பட்ட தெய்வத்தின் புகழை பாடி கழகத்தை செய்யலாம். ம் காலங்கடந்து காலங்கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்தில் வட்டாது தேவரையா பேரு.
எந்த காலத்தில் வற்றாது தேவரையா பேரு.
அகில உலகம் போட்டு நம்ம தலைவர் யாரு?
அகில உலகம் போற்றுகின்ற நம்ம தலைவர் யாரு?
பசும்பொன் ஊனா முத்து ராமலிங்க தேவரையா பேரு.
பசும்பொன் ஊனாமுத்து ராமலிங்க தேவரையா பேரு.
காலங்கடந்து ஓடுது பார் காவேரி யாரு,
காலம் கருதி ஓடுது பார் காவிரி யாரு.
காலங்கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்தில் வட்டாது தேவரையா பேரு.
காலம் கருதி ஓடுது பார் காவிரி யாரு. எந்த காலத்தில் வற்றாது தேவரையா பேரு.
அகில உலகம் போட்டு நம்ம தலைவர் யாரு?
அகில உலகம் போற்றுகின்ற தலைவர் யாரு?
அகில உலகம் போட்டு நம்ம தலைவர் யாரு? பசும்பொன் ஊனாமுத்து ராமலிங்க ஐயா பேரு.
காலம் கதி ஓடுது பார் காவேரி யாரு. எந்த காலத்தில் வற்றாது தேவரையா பேரு.
திருமண ஆசை இல்லை, தேசபக்தி குறையவில்லை. திருமண ஆசை இல்லை,
திருமண ஆசை இல்லை, தேசப்பட்டு குறையவில்லை.
திருமண ஆசை இல்லை, தேசபக்தி குறையவில்லை.
திருமண ஆசை இல்லை, தேசப்பட்டு குறையவில்லை.
திருமண ஆசை இல்லை, தேசபக்தி குறையவில்லை.
நாட்டுக்கு உழைத்தாரடி கண்ணம்மா, நல்ல முத்து ராமலிங்கம் செல்லம்மா.
நாட்டுக்கு உழைத்தாரடி கண்ணம்மா, தேவர் நல்ல முத்து ராமலிங்கம் சொல்லம்மா. காலம்
காலங்கடந்து ஓடுது பார்க்க வேறு யாரு, எந்த காலத்தில் வத்தாது தேவரையா பேரு. சிங்கம் போல் நடையழகா,
சிங்கம் போல் நடையழகா,
சிங்கம் போல் நடையழகா, தேசப்பட்டு உடையவரா.
சிங்கம் போல் நடையழகா, தேசபக்தி உடையழகா.
சிங்கம் போல் நடையழகா, தேசப்பட்டு உடையவரா.
சிங்கம் போல் நடையழகா, தேசபக்தி உடையழகா.
ஆன்மீகவாதியடி கண்ணம்மா, அரசியல் மேலே எடி செல்லம்மா.
ஆன்மீகவாதியடி கண்ணம்மா, தேவர் அரசியல் வாழி என்று சொல்லம்மா.
காலம் கடந்து ஓடுது பார்க்க வேறு யாரு, எந்த காலத்தில் வத்தாது தேவரையா பேரு. எல்லா புகழும் இறைவனு.
எப்படி மேல எப்படி மேல கரவுக?
ஆ அது அந்த அடி நம்ம செங்குளத்து செட்டு. ஆ ஆமாம், செங்குளத்து செட்டுப்பா. அந்த காலத்தில் பார்த்தா கயிறை கட்டி நாங்கள் பத்து வயசாக இருக்கும்போது அஞ்சு பேர் வந்து புளியை கிளப்புவேன். அந்த ஆட்டமெல்லாம் எங்கே போச்சுப்பா? நரி குறத்தி.